இருங்கன்னு தான் அங்கேயே சொன்னேன்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. பூவோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் என்று அப்பர் பெருமான் நமக்கு வலியுறுத்துகின்றார். அதுபோல இன்னைக்கு ஆடி மாதம் என்பது அம்பாளுக்குரிய மாதமாக இருந்தாலும் அந்த அம்பாளே இறைவனுடைய இடமாக அமர்ந்து உலக உயிரை காத்து வருகின்றாள். அப்படி இந்த ஆடி மாதத்தினுடைய வெள்ளி, முதல் வெள்ளி, இங்கு வந்திருக்கக்கூடிய அம்மையார்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக கிடைத்திருக்கு. என்னன்னா, தன்னுடைய திருக்கரங்களாலே நீங்க எடுத்து வந்திருக்கிற அந்த பால் குடத்தை சாமிக்கு நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். ஆச்சுங்களா? ஆகவே முண்டி அடிக்காம ஒவ்வொரு ஆளா உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை மனசுக்குள்ள நினைச்சிட்டு நந்திக்கு முதல்ல வந்து நந்திக்கு இது சாமிக்கு எடுத்து போய் முதல்ல வந்து கொஞ்சம் ஊத்திட்டு வரும்போது நந்திக்கு ஊத்திட்டு இப்படி வந்துருங்க. ஊத்திட்டு இந்த பாத்திரத்தை இப்படி வச்சுட்டு அப்படியே போய் அங்க உட்காந்துக்காங்க, வேள்வி நடக்கும். சரிங்களா? முண்டி அடிக்காம ஒவ்வொரு நீங்க கையில கூட எடுத்துட்டு போயிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எடுத்துட்டு வந்திருக்க அந்த குடத்தை உங்களுடைய திருக்கரங்களாலே இன்னைக்கு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். நீங்க எல்லாருக்கும் இந்த ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த ஆலயம் காசி விஸ்வநாதர் உங்களுக்கு அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேரை கொடுத்துருக்காரு. ஆகவே நீங்க முண்டி அடிக்காம ஒவ்வொருத்தரா எடுத்துட்டு போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதில் கொஞ்சம் மீத்தி வந்து நந்திக்கு பண்ணிட்டு நீங்க இப்படி வந்து வந்து அமைதியாக வந்து உட்காந்துக்கலாம். ஒண்ணு, இன்று மாலை சரியாக 6 மணிக்கு 5 மணிக்கு வந்து திருவிளக்கு வழிபாடு இருக்குது. திருவிளக்கு வழிபாடுல என்னென்ன எடுத்து வரணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் வலியுறுத்திருப்பாங்க. நீங்க விளக்கு மட்டும் எடுத்து வந்தால் போதுமானது, மித்த எல்லாம் வந்து அந்த கோயில் நிர்வாகத்துல தருவாங்க. ஆகவே சரியாக ஒரு 4:30 மணிக்கு இங்க வந்துருங்க. அது இல்லாம அன்னதானம் இருக்குது, எல்லாரும் வந்து வயிறார சாப்பிட்டு நிறைவா போகணும். ஏன்னா செவிக்கு உணவு இல்லாத போதுதான் சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். இங்க உங்களுக்கு செவிக்கும் உணவு இருக்குது, வயிற்றுக்கு ஈயப்படும். பெருமான் கொடுத்துருக்காரு, நாங்க யாரும் கொடுக்கல, சாமி காசி விஸ்வநாதர் கொடுத்துருக்காரு. ஆகவே உங்களுடைய பால் குடங்களை நீங்களே எடுத்து வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். பண்ணிட்டு சத்தம் போடாதீங்க, பேசாதீங்க, ஒருத்தர் ஒருத்தர் போய் சத்தம் போட்டு வராதீங்க. அவங்கவுங்க வேண்டுதலை வந்து சாமி கிட்ட நினைச்சிட்டு.
சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய சிவ சிவாய நம சிவாய சிவாய அர்ப்பணமே நம சிவாயமே.
ஐயா சாமி கொஞ்சம் ஒவ்வொருத்தரா வாங்க. ஏன் இப்படி தள்ளிட்டு வரீங்க? பொறுமையா வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க.
பொறுமையா பொறுமையா போங்க. ஆமா, அப்படி வச்சிருங்க. அண்ணா கோவிந்தராஜா.
வானோரும் முகத்தானை, வானோரும் ஆனை முகத்தானை, காதலால் கூப்புவன் தந்தை.
போதுமா? கம்மியா? வாங்கிக்கலாம் விடு, ஒரு அரை கிலோ வாங்கிக்கலாம். ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து காசு போனா போயிட்டு
அண்ணாமலை மன்னா போற்றி, தென்னார் கடலே போற்றி, ஓம் காரனை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, உன்னை நான்காய் மறந்தாய் போற்றி, யாக்கை உள்ளங்கோயிலா புகுந்தாய் போற்றி, உயிருக்குயிரானாய் போற்றி, மந்திரமும் தந்திரம்.
சரி, போயிட்டா போ.
காலை முதலாக திருக்கோயில் வழிபாடு அமர்ந்திருந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே ஞாலம் வளர்ந்த தெய்வ தமிழ் மந்திரங்கள் ஓதி
ஐந்து கரத்தானை முக பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே.
மண்ணுலகத்தில் பிறவி மாசு அற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகப் பன்னவன் மலரடி பேணுவாம். வன்மை தரும் ஆகமமுன் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய திண்மதம் சேர் அந்தி நிற தந்தி நிற தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தம் அற புந்தியுள் வைப்பாம்.
நற்குஞ்சர கன்று நன்னில் கலைஞானம் கக்குஞ்சரக்கன்று.